ஊந்துரு போறடா போடா. அதோ ரோஸ் கலர்ல ஒரு பூ இருக்காங்க தாமரை குளத்துல. அங்க இருக்குதா பூவை?
இல்ல.
அது உண்டாயன்னாடா దగ్గర.
அதெல்லாம் ஆயம் எவ்வளோ தெரியாது நம்மளுக்கு. அதெல்லாம் தெரியாம வாங்க.
ஆழம் தெரியாம இறங்கக்கூடாது தாமரை குளத்துல மட்டும். ஜாக்கிரதையா இருக்கணும். எவ்வளோ அழகான ஒரு தாமரை பூ பாருங்க. நம்ம வந்து பெரியபாளையம் பக்கத்துல நம்ம வந்து ஆரணி வந்திருந்தோம். எவ்வளோ அழகா இருக்கு பாருங்க. தாமரை குளம். தாமரை குளத்துல மட்டும் ஆழம் தெரியாம காலை விடக்கூடாதுன்னு சொல்லுவாங்க பெரியவங்க. பெரியவங்க சொல்றத கேட்கணும். நம்ம வந்து இறங்கக்கூடாது. எவ்வளோ பாருங்களேன், அங்க இருக்கு பாருங்க அந்த பூவு, தாமரை பூ. அந்த காலத்துலலாம் நம்ம குளங்கள் வந்து ஏரிகள்லாம் வந்து தண்ணி வற்றாம இருக்கிறதுக்கு அதனால அழகா இருக்கும், பார்க்கவே அழகா இருக்கும். நம்மளோட தாமரை குளம் பாருங்க. எல்லா ஏரிகளும் குளங்களும் இந்த மாதிரி தான் பாதுகாப்பாக இருக்கும். சைட்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு குளம் கூட விடாமல் எல்லாம் ஃப்ளாட் போட்டு வீடு கட்டியிருப்பாங்க. ஆனால் கிராமத்து சைடுன்னு பார்த்தீங்கன்னா எல்லாமே அழகாக எல்லாமே அப்படியே இருக்கும் பராமரிப்பு. இப்போ 19 ரூபாய் போடா டக்குன்னு நெட்டு காலியாக போகுது. அங்கே ஒரு மரம் இருக்குது, பசுமாடு. எங்களோட தாமரை குளம் இருக்குது கிராமத்து சைடு.
లోపల వీడియో పడతాను, నేను పడతాను పో.
தண்ணி பூ ஃபுல்லாக குளத்து ஃபுல்லாக தாமரை பூ தான். எவ்வளோ அழகாக இருக்குது பாரு. Ice ice
ice ice
ice அண்ணா வாங்க.
ఎందుకా?
நெட்டே கிடைக்கல. தாமரை குளத்துக்கு வந்தோம் இங்கே வர வழியில்.
ஓ, ஐஸ்கிரீம்.
ரேகா ஐஸ்கிரீம் எடுத்துன்னு வந்திருக்காருப்பா.
Ice cream.
Ice ice எல்லாம் ஐஸ் ஐஸ். அன்னதானம் கொடுத்துட்டோம், கிளம்பிட்டோம். தாமரை குளம் இருந்தது. ஐஸ் சாப்பிட போகிறோம். சின்ன வயசு ஞாபகம் வருது. யார் யாரெல்லாம் ஐஸ் சாப்பிட்டீங்க சின்ன வயசுல? குச்சி ஐஸ் கொடுப்பா.
ஒன்னே ஒன்றா இருக்குது ராஜா. வா.
இது நாங்கள்
நல்லா இருக்குமா? சும்மா ரசனா மாதிரி குடிக்கலாமா? ஒன்றா ஒன்றா இருக்கு.
ஆசைப்பட்டா ஒன்றே ஒன்றா இருக்கு. எவ்வளோ?
இது ரெண்டு நீ.
போயிட்டு மத்தியானம் போயிட்டு வந்துட்டீங்க. எவ்வளோ இது?
ஆ, இருக்கும் இருக்கும். என்கிட்ட கூட இருக்கும்.
இது எவ்வளோப்பா?
எது? அது 20 ரூபா கொடுமா.
நாங்கள் ரொம்ப வருஷம் ஆயிடுச்சு இந்த ஐஸ் சாப்பிட்டு.
அதான் நீட் ஐஸ் வாங்கிக்கோமன்னா அது வேணாம்.
அது எங்களுக்கு தெரியாது, சாப்பிட்டு தாங்க. வச்சுக்கோ. டேய் நேக நாக்கே తినేది నీకే.
ఎట్ట పట్టుకోవాలా?
ఉందా? இந்த பேக்
అక్కడ పోతాం.
ஓ
ఇది గొప్ప గొప్ప.
இதே போ. ஐஸ் தாத்தாவை கேட்டு ஐஸ் கேட்டோம். இங்க பாருங்க தாமரை குளம், குருவியோட சத்தம். ஐஸும் ஒன்றும் டேஸ்டாவே இல்லை. சின்ன வயசுலலாம் இந்த மாதிரி குச்சி ஐஸ்லாம் யார் சாப்பிட்ருக்கீங்க? வாங்க நம்ம வந்து இந்த மாதிரி பைப்லலாம் வந்து சின்ன வயசுல விளையாடிட்டு இருக்கோம்ல, உங்களுக்கு காட்டுறோம். ரேகா கொஞ்சம் தூரம் கொண்டு பட்டு ரேகா பார்க்கலாம்.
ఆ! ఆ! சரிக்கா.
இந்த மாதிரி உங்களுக்கு இந்த மாதிரி ரவுண்ட்ல வந்து சின்ன வயசுல ஐஸ் சாப்பிட்டுட்டே இந்த மாதிரி விளையாடி இருக்கீங்களா? யார் யார் விளையாடி இருக்கீங்க இந்த மாதிரின்னு பார்க்க.
వాడు వేరే ఏమో అంటున్నాడు. என்னம்மா பண்றது? உன் வீடியோ எடுக்க சொல்றாங்க. எனக்கு உடம்பு உனக்கு என்னடா தெரியும்?
ఎవరదే?
ఎవరన్నా నేను వారం మొత్తం అనేసి.
కనపడుతుందా?
అక్క నాకు ఇరుట్టుగా ఉన్నాయి అయితే నువ్వు ఉండవు.
అటుపక్క వచ్చాయి. ఇప్పుడు కనపడుతుందా?
ఆ!
இந்த மாதிரி பைப்ல வந்து எவ்வளவு பேருக்கு வந்து இந்த மாதிரி அனுபவம் இருக்குன்றதை நீங்க சொல்லுங்க. நாங்க ஸ்கூல் படிக்கும்போது இந்த மாதிரி பைப்ல எல்லாம் வந்திருக்கோம். அதோட ஐஸ்கிரீம் சாப்பிட்டுட்டே நம்ம வந்து ஏந்துக்க முடியல. ஏந்துக்க முடியல. கேமரா பக்கம்
மாடு பாருங்க. பெட்ரோல் பங்க் பாருங்க.
ஏய் அக்கா காப்பாத்துட்டு போறேன். ரேகா ஏய் ரேகா ஏய் என்ன வேற காட்டுறது? அது உள்ள போகணுமே தவிர வெளியில வர முடியல எங்களால. அதனால அப்படியே வந்துட்டோம் தப்பிச்சு.
கரெக்டாக
உங்களெல்லாம் எத்தனை பேருக்கு இந்த மாதிரி அனுபவம் இருக்குன்னு சொல்லுங்க. தாமரை குளம், அப்புறம் ப்ளஸ் வந்து இந்த மாதிரி பைப்புக்குள்ளெல்லாம் சின்ன வயசுல நம்ம விளையாடி இருப்போம்ல ஸ்கூலுக்கு போகும்போது. ஓகே நம்ம கிளம்பலாம், வாங்க போகலாம், டைம் ஆயிடுச்சு. ஐஸ் ஒன்றும் டேஸ்டாகவே இல்லை.
అది సేమియా ఐసు.
பார்த்தா ஆஹா எனக்கு வேணும், நான் பார்த்துதான் ஆகணும்.
தாமரை குளத்துல எவ்வளோ பூ அழகா இருக்கு. ஆல்ரெடி ஐஸ்கிரீம் ஒன்றும் டேஸ்ட்டாக இல்லை,
ம். என்ன பண்ணுறது?
அந்த அளவுக்கு டேஸ்ட் இல்லை, சர்க்கரை கம்மியாக இருக்கு. நமக்கு லோ பிபி வேற. கொஞ்ச நேரம் வெளி காற்று வாங்கிக்கிறேன்ப்பா.
இல்லை, ஃபேன் போடுங்க.
ஏப்பாடி, ஏன் நீங்கள் ஏசி ஆஃப் பண்ணிட்டு வச்சிங்க?
ஏசி ஃபேன் இருக்குது. ஆமாம்.
எவ்வளோ அழகாக இருக்குது தாமரை குளம். அவன் தாமரை பூவை பறிக்க தான் வந்தாங்க அவங்க பைக்கில்.
நம்மளாம் பார்த்துட்டு போயிட்டாங்க.
அந்த ஆழத்தை பார்த்துட்டு திருப்பி ஒரு பையன் இறங்க மாட்டான்றான்.
ஆழத்தை போயிட்டு போயிட்டேன். ஆழம்
ஆழம் பார்த்து பயந்துட்டான் அவன். ஆழமா இருக்குதா? காலு கீழே விட்டா என்ன வருதா?
ஆழம் தெரியும்.
இல்லை
கீழே அந்த தாமரை பூன்றது கீழே வந்து ஃபுல்லாக அந்த கொடி சிக்கன் கால் மாட்டி.
சிக்கி இருக்கும். அது இல்லாமல் சேறு கீறு கால் மாட்டிச்சுன்னா அவ்வளோதான்,
அவ்வளோதான். ஆமாம், சேர் இருக்கும், கால் மாட்டிக்கும்.
அப்படியே இழுத்துன்னு போயிடும்பா, அவ்வளோதான்.
இழுத்துன்னு போயிடும்.
கால் மாட்டிக்கிச்சுன்னா அவ்வளோதான், வெளியே கால் எடுக்க முடியாது.
நம்ம அப்படியே சரிங்கினே போயிடுவோம்.
ஆமாம்.
ஆமாம், அந்த மாதிரி போயிடும். நம்ம ஏறி வர முடியாது, அப்புறம் தப்பிக்க முடியாது.
தாமரை குளத்துல மட்டும் இறங்க மாட்டாங்க.
இறங்கக்கூடாது, தெரிஞ்சு வச்சுக்கோங்க. யாரும் தாமரை குளத்துல மட்டும் இறங்கிடாதீங்க.
இது செடி அப்படியே முச்சின்னு இப்படி இருக்கும் ஓலை. கால் உள்ளே போயிடுச்சுன்னு வச்சுக்க, மாட்டிக்கிச்சுன்னு வச்சுக்க, வெளியே வர முடியாது.
ஆமாம்,
நம்ம இழுத்தாலும் இழுத்தாலும் வர முடியாது.
உயிராக இருந்தாலும் இழுத்துனே போயிடும் கீழே சேரில். ரொம்ப டேஞ்சர் அது.
அது கொடி நீ அன்னைக்கு தூக்கிட்டு வந்த, நீ பார்க்கல சூர்யா? அல்லி செடி, அல்லியோட செடி பத்தியா? விதை வலை எப்படி இருந்தது?
இந்த வெளியே தான்.
வேறு கீழே வேர் பாரு, அப்படியே படர்ந்து இருந்தது பத்தியா? அதுவே தள்ளாடுதுங்க வேற. பூமியில என்ன இது இல்லை, அதுங்க தண்ணியில தான் சும்மா படர்ந்து இருக்குங்க அல்லி தாமரைலாம்.
ஆமா.
அப்படின்னா பனை மரம், தாமரை குளம் இதெல்லாம் வந்து நாங்கள் கிராமத்துலலாம் பாதுகாக்க வேண்டிய மரங்கள். எங்கள் கிராமத்தில் நல்லா காப்பாற்றுறாங்க பாருங்க. சிட்டி சைடெலாம் வெட்டி போட்டுறாங்க.
பணம்
ஆமாம், பனை மரத்தெல்லாம் வெட்டி போட்டுறாங்க சிட்டி சைடு. அது வந்து நீர் வளம் காக்கும் அந்த பனை மரம்லாம். அவ்வளோ ஹைட்டு, எவ்வளோ ஹைட் இருக்கோ பனை மரம் வந்து அந்த அளவுக்கு அதோட வேர் வந்து கீழே வந்து ஆணி வேர் இருக்குமா. ஒரே ஒரு வேர் மட்டும் கீழ் நோக்கி போகுமா.
ஏன் ரேகா
நீரோட்டம் வந்து வச்சு காப்பாற்றுமா. அங்கே இது குளங்கள், பனைமரம், ஆலமரம்லாம் வந்து நீரோட்டத்தை வந்து பாதுகாக்கும். அதனால தான் அந்த காலத்துலலாம் மரங்கள் வச்சுருக்காங்க. இந்த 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 காட்டு செடி இருக்குல்ல, இது மட்டும்
ம். எல்லாம் வலிச்சு.
தண்ணி இருக்கிற, ஆமாம், உறிஞ்சிடும். அதனால அந்த அந்த வரலாற்று சம்பவம் நடந்திருக்க. நம்ம வரலாற்று சம்பவத்தில் இது என்ன கம்பெனி? இது ஊதுவத்தி கம்பெனி மாதிரி வாசனையாக இருக்கும். அது சாம்பிராணி கம்பெனி.
சாம்பிராணி.
எங்கள் வீட்டுக்காரர் தான் ஒருத்தரே ஒருத்தர் வந்து பேசிட்டு போனார், லைக் போட்டு வாழ்த்துக்கள் சொல்லிட்டு.
எல்லாம் தூங்குற நேரத்துல கால் பண்ணாதுன்னு வீடியோ கால் பண்ண.
லைக் போடு. இப்போ போட்ட வீடியோக்கு லைக் போடு.
இப்ப அவங்க பேசிட்டு இருக்காங்க சித்தப்பா.
ஆமாம் ஆமாம், நீர் வளத்தை காப்பாற்றினா ஆலமரம்,
அப்படியா?
போன்ல பேசிட்டு இருக்காங்க.
ஆலமரம், அப்புறம் வந்து
நான் புரிஞ்சிக்க முடியல என்னால்.
பனை மரங்கள்.
சொன்னேன் உங்களுக்கு. நீங்க
அதான் இருந்தாலும் கரெக்டாக சொன்னான் பாரு. அதில் சொன்னான்ல, இந்த லைனில் போகிறவங்களாம் பாதி பேர் மென்டலாக இருப்பாங்க, பைத்தியக்காரன்.
அதனால அதனால நம்ம வந்து நீர் வளத்தை காப்பாற்றணும். இந்த மாதிரி முள்ளு செடியெல்லாம் இருந்தால் வந்து வெட்டிடணும்.
சொன்னா இல்லையா? சொன்னா இல்லையா?
வீட்டு பக்கத்தில் இருந்தால் கூட அதை வெட்டி சாய்ச்சிடணும். ஏன்னா அந்த முள்ளு செடியெல்லாம் வந்து ஆக்சிஜன் லெவல் வந்து கம்மி பண்ணும் நம்மளுக்கு. அதில் இந்த சுவாச காற்று வந்து ரொம்ப அடைச்சிடும். அதுக்கு பதில் வேப்ப மரம், புங்க மரம், இந்த மாதிரி மரங்கள் வந்து நட்டு வைக்கிறது ரொம்ப நல்லது. வீட்டுக்கிட்டலாம் சுவாசம் நல்லா காற்று வரும்.
முடிஞ்ச அளவு கையில் முள்ளு குத்திக்காத பார்த்துக்குங்க.
ஏய், வாத்து பாருடி.
லைனாக போகுதுப்பா,
எதோ வாத்து சூர்யா, இருடா சூர்யா, போய் வாத்தை பிடிச்சிட்டு வந்துடுறேன். அப்படியே இருடா சூர்யா, அப்படியே லைன்ல இரு.
லைனாக போகுதுப்பா, லைனாக போகுதுப்பா. அப்புறம் ஆச்சரியமா இல்லை, வீடியோ எடுப்பாங்க.
போறேன் போறேன். எடு எடு ராஜராடி, ஓடியாங்க ஓடியாங்க ராஜராடி. ஏய் வாத்து இரு, வரேன் நான். ஐயா இங்கே போக முடியாது போலவே. ஐயா எல்லாரும் என் கூட ஓடி வாங்க. வாத்து பாருங்க எவ்வளோ அழகா ஓடுது. லைன் ஃபார்ம் பண்ணி ஓடிட்டு இருக்கு. எவ்வளோ அழகா ஓடுது பாருங்களேன். எங்க இது ஒன்று ஒன்றா போகுது. மொத்தம் வந்து வாத்து கூட்டம். நாங்கள் காரில் ட்ராவல் பண்ணும்போது ஒரே வாத்து கூட்டம். அழகாக லைன் ஃபார்ம் பண்ணிட்டு போய் நின்றுச்சு. நாங்கள் வரத்துக்குள்ளே அது ஓடிடுச்சு. ஏ வாத்து இரு வர. எவ்வளோ அழகா இருக்கு பாருங்களேன். ஐயோ என்னை பார்த்த உடனே ஓடுதுங்க. ஏய் ஓடாதீங்க.